அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த மண்டல குழு கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தியுள்ள மண்டல அனைத்து வார்டு குழு உறுப்பினர்களையும் செயற்பொறியாளர், உதவி செயற்பொறியாளர்.
இன்ஜினியர் வரவே இல்லை. பதினாலாவது மண்டல குழு கூட்டம் மேடம், குழு கூட்டத்திற்கு அனைவரும் மக்கள் பிரதிநிதிகளான பள்ளி நிலைக்குழு தலைவரும் நூற்றி எண்பத்தோராவது வார்டு மாமன்ற உறுப்பினருமான மதிப்பிற்குரிய விஸ்வநாதன் அவர்களை மற்றும் நூற்றி எண்பத்தி மூணாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய டாக்டர் தமிழரசி சோம் அவர்களை, நூற்றி எண்பத்தி ஆறாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் இந்த மன்றத்தின் மூத்த உறுப்பினர் மணிகண்டன் அவர்களை, மதிப்புக்குரிய மணிகண்டன் அவர்களே, நூற்றி எண்பத்தி ஏழாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய சர்மிளா சர்லி ஜெய் தாமஸ் அவர்களே, நூற்றி நூற்றி தொண்ணூற்றி ஓராவது
அண்ணா வந்து நம்ம மெட்ரோ வாட்டர் வேலையும் ட்ரைனேஜ் வேலையெல்லாம் முடிஞ்சாச்சு. எல்லாத்துக்கும் கனெக்ஷன் கொடுக்கவும் ஆரம்பிச்சிச்சு. அடுக்குமாடி கட்டிடத்துக்கு கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு பஞ்சாயத்து டைம்ல இருந்த அப்ரூவ்டுக்கு எல்லாம் வந்து கம்ப்ளீஷன் சர்டிபிகேட் வரல. இப்ப கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு ஆன்லைன்ல போனால் அந்த கம்ப்ளீஷன் சர்டிபிகேட் கண்டிப்பா வேணும்னு சொல்றாங்க. அதனால பணமும் கட்ட முடியல, ஆன்லைன்ல போகவும் முடியல.
ஆ சொல்லட்டுமா? இல்லைம்மா
இங்க பேசி எனக்கு முடிச்சு கொடுத்தா நல்லா இருக்கும். இல்லாட்டா நான் ரிப்பன் பில்டிங்ல தான் பேசணும். எனக்கு அது ஆஹ் இது உங்களுக்கு வாங்கி கொடுக்கறதே இல்லை போல.
மேடம்,
ஆஹ் திடீர்னு ஒரு ஒரு வயசான அம்மா வந்து இன்னைக்கு பிளட் செக்அப் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்தா அந்த மிஷினே இல்லைன்னு சொல்றாங்க. ஏஹெச்ஓ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அவங்க ஒரு விசிட் பண்ணி அந்த எந்தெந்த ஹாஸ்பிட்டல் அங்கங்க இருக்குதோ அவங்கவுங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டா அது வாங்கி கொடுக்கறதுக்கும் ஒரு வழி பண்ணி கொடுத்துட்டா நல்லா இருக்கும். அவங்க எந்த ஒரு இதுவும் இல்லை சார். ஆனா அதை கொஞ்சம் தயவு செஞ்சு ம- வேலை ம், ஏரிக்கரை ஐயப்பா நகர்ல இப்ப நம்ம ஹெல்த்
எந்த ஹாஸ்பிட்டலுமா? ஏற்கனவே பாருங்க.
கேவே இல்லை இது கொடுத்தாச்சுன்னா அது வந்துடும்.
அது இல்ல இல்ல அந்த வயசானவங்க வரும்போது இல்லன்னு சொன்னது அப்புறம் நாங்களே பைசா போட்டு வாங்கி கொடுத்துருக்கேன்.
இல்லை சார், அவங்க நீங்களே வாங்கி
நாங்களே வாங்கி கொடுத்து சீராக வராததுனால கருப்பு டேங்கில தயவு செஞ்சு எப்பயும் ஊத்துற மாதிரி தண்ணி ஊத்தி கொடுக்கணும். நிறைய டேங்கி கீழே எடுத்து வச்சிருக்கேன், அதுவும் கொஞ்சம் செட் பண்ணி கொடுத்துடணும் சார். வழியே இல்லை. நீங்க எப்போ கொடுக்குறீங்களோ அப்போ கொடுங்க. ஆனா கருப்பு டேங்கில தண்ணி எப்பயும் விடுற மாதிரி விட்டு கொடுக்கணும்.
அதான் மேடம், எழுநூத்தம்பதுக்குள்ள இருக்கிறது தான், எழுநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ள இருக்கிறது தான் நீங்க சிசி கேட்குறீங்க.
கமர்ஷியல் கிடையாது, டொமஸ்டிக் தான். கமர்ஷியல் இல்லை, கமர்ஷியல் நான் பேச மாட்டேன். அது மாதிரி நிறைய ஃபைல் ரிட்டர்ன் ஆகுது, அது கொஞ்சம் செக் பண்ணிக்கணும். அதே போல் வந்து ஓல்டு பில்டிங், அதாவது வந்து ரெண்டாயிரம் ரூபாய் இல்லை ரெண்டாயிரத்தி அஞ்சுலையோ ரெண்டாயிரத்தி ஆறு சம்திங் கட்டுற பில்டிங்கில் கிரவுண்ட் ப்ரெஸ் வந்து ஃபோர், அதே ஃபோர் ஆர் ஃபைவ் இருந்தால் அதுக்கு சிசி கேட்குறீங்க. இப்போ வந்து ஓல்டு பில்டிங்கில் சிசி not allowed, சரிங்களா? நீங்கள் அது சிசி கேட்டு என்ன பண்ணீங்கன்னா அவங்களால ஆன்லைனில் பணம் கட்ட முடியல. அவங்க என்ன பதில் சொ- அவங்களுக்கு ரிப்ளை வந்து எதுவுமே கொடுங்க, சிசி வாங்குங்க சிசி வாங்குங்க, எதை வச்சு போய் சிசி வாங்குவாங்க? நீங்கள் தான் சொல்லணும் பதில்.
இப்போதைக்கு ஒண்ணே ஒன்று சார்ட் அவுட் சார், பஞ்சாயத்து அப்ரூவல் இருந்தால் அது வாங்குறாங்க. இல்லாதவங்களுக்கு என்னன்றது
ஆ, அதுதான் சொல்ல வரேன் நான். இப்போ இருக்கிறவங்க வாங்குறாங்கன்னு சொல்ல வரேன், இல்லாதவங்க என்ன பண்றது? இப்போ அண்ணாத்திரைஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுவாங்க. அப்போ அந்த காலத்துல வந்து அவ்வளோ ஸ்ட்ரிக்ட்லாம் கிடையாது. இப்போ சென்னை கார்பரேஷன் ஸ்ட்ரிக்டாக இருக்கு. இப்போ வந்து பில்டிங் அப்புறம் வாங்கினா தான் வந்து கட்டக்கூடாது போகிறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ டவுன் பஞ்சாயத்து இருக்கும்போதோ இல்லை முனிசிபாலிட்டியாக இருக்கும்போதோ இல்லை வில்லேஜ் பஞ்சாயத்து இருக்கும்போதோ அப்போ வந்து கட்டிடுறாங்க, சரிங்களா? அவங்க எங்கே அப்போ அப்ரூவ்லாம் வாங்குற அந்த அளவுக்கு நாலேஜ் கிடையாது, பர்சன் கிடையாது, அப்போலாம் அந்த அளவுலாம் கிடையாது. இப்போ அவங்க அவங்களாம் என்ன பண்ணுறது சிசி சொல்லுங்க.
மாநகராட்சி, இதுக்கு முன்னாடி நகராட்சி, அதுக்கு முன்னாடி பேரூராட்சி, அதுக்கு முன்னாடி ஊராட்சி. இந்த ஊராட்சியில கட்டின பில்டிங் இருக்கும், ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கட்டின பில்டிங் இருக்கும், எதுவுமே இருக்காது. பட்டா கூட அன்னைக்கு பத்திரமே இருக்காது, அந்த ஏ லிஸ்ட்ல தான் இருக்கும். இப்ப அதுக்கு போய் கேட்டா என்ன பண்ணுவாங்க? அதை நீங்க ஒவ்வொரு ஆளா உங்க கேட்டு பண்றதை விட நீங்க இதை சீரியஸா எடுத்து உங்க மீட்டிங்ல இதை எடுத்து அவர் ஏரியா மட்டும் இல்ல, இது மாதிரி எல்லா ஏரியால ஒரு பள்ளிக்கூடம் எடுத்தீங்கன்னா பேரூராட்சி, இப்ப மாநகராட்சி, அது மாதிரி ஊராட்சி. எங்க ஏரியா பாத்தீங்கன்னா ஊராட்சி, இப்ப மாநகராட்சி. இது மாதிரி இந்த ஏரியால எக்ஸ்டெண்டட் ஏரியா ஃபுல்லா, இது கோர் சிட்டி கிடையாது, எக்ஸ்டெண்டட் ஏரியால இது மாதிரி பிரச்சனை இருக்கும். இதே நீங்க கோர் சிட்டில இருந்தீங்கன்னா ஏரியா இருந்தீங்கன்னா அது பிரச்சனை கிடையாது, இங்க இருக்கும். இது உங்க மீட்டிங்ல தான் நீங்க நீங்க பேசி
ஆறு கிரவுண்ட் இடத்த ஒருத்தர் அபகரிச்சிட்டாங்க, டாக்குமெண்ட் பண்ணிட்டாங்க. பார்க் இடம், பொதுமக்கள் இடம், பார்க் இடம். ஆஹ் அது ஹை கோர்ட்டில் நம்ம ஜெயிச்சிட்டோம். இது வந்து பொதுமக்கள் இடம் சொல்லி ஜெயிச்சிட்டாங்க, மக்கள் பயன்பாடு பண்ணலாம் சொல்லிட்டோம். நான் ஏசி கிட்ட வந்து சொன்னேன். இப்போ ஏசி அவர் மோகன் வடிவேல் சார், அப்புறம் ஆஹ் மு- முரளி சார், இவங்கெல்லாம் இருந்தாங்க. அப்போ அந்த ஆர்டர் காப்பி சார் இது மாதிரி வந்து ஆர்டர் ஆகிருக்கு, இது உடனே வந்து கேன்சல் பண்ணாதான், பட்டாவை கேன்சல் பண்ணாதான் நான் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண சொல்லி தான் சொல்லி வெறும் அஞ்சு நாள் தான் ஆச்சு. உடனடியாக ஏசியும் எல்லாம் சேர்ந்து தாசாவுக்கு அந்த உங்களுடன் ஸ்டாலின் பதினேழாம் அந்த பதினேழாம் தேதி நடந்த இதில் வந்து அந்த ஆர்டர் காப்பி தான் கொடுத்தேன். தாஸ் சார் என்ன பண்ண உடனே நடவடிக்கை சொல்லி இன்னைக்கு சர்வேயர் வந்து வித்தின் டூ டேஸ்ல அந்த பட்டா கேன்சல் பண்ணி சொ- சொல்லியிருக்காங்க. மிக்க நன்றி ஏ சாருக்கு நன்றி.
முடிக்கக்கூடிய சிறு சிறு குறைகள் தான் இருந்தாலும் கூட, குறிப்பா இந்த மழைநீர் கால்வாய், இந்த மழைநீர் கால்வாய் தான் இப்போது பெரிய நமக்கு ஒரு சவாலா இருக்குது. அது மழையை எதிர்கொள்கிற இந்த நேரத்துல மழைநீர் கால்வாய் அவங்களும் சரியாக கட்டுகிறார்களா, இல்லது அது வேலை செய்கிற போது குடிநீர் குழாய் உடைப்பது, அந்த மின்சாரத்துறையினுடைய அந்த பாதிப்புகள் எல்லாம் மக்களுக்கு ஒரு கசப்பாக இருக்கிறார்கள்.
அதில்.
இருக்கும், ஆதார் பெயர் மாற்றம், ரேஷன் கார்டு பெயர் மாற்றம், எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒவ்வொருத்தரும் ஒரு பப்ளிக் போய் அலைய வேணாம். நீங்களாம் ஒரு இடத்துக்கு வந்துருங்க, சொல்லுங்க, அங்கேயே சால்வ் பண்ணி தரோம்னு சொல்கிறோம். அதே இந்த ஏஆர்ஓலாம் பார்த்தீங்கன்னா பிரமாதமாக அவங்க அங்கேயே அந்த பிரச்சனை சால்வ் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வரி பெயர் மாற்றம் அதெல்லாம் உடனே உடனே பண்ணி கொடுத்தாங்க. அதே மாதிரி இபி சைடு பார்த்தா அவங்களாம் கூட உடனே உடனே பண்ணி கொடுத்துட்றாங்க. ஆதார் போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து வராங்க எல்லாருமே. முதல்ல ஒன்று சொல்கிறேன், இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் அற்புதமாக இறங்கி, ஏன்னா அவங்க ரொம்ப வேலை நிறைய இருக்குது. இவன் அந்த வேலைக்கு நடுவே எல்லாரும் வந்து அங்கே ஸ்பெண்ட் பண்ணி எல்லாரும் அற்புதமான ஏற்பாடுகள் செய்து அங்கே அந்த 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 திட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கின்ற சென்னை மாநகராட்சியினுடைய நம்முடைய உதவி ஆணையர், நம்முடைய நிர்வாக பொறியாளர், எல்லாருக்குமே வந்து அதாவது ஏஐ ஸ்கொயரு, அதே மாதிரி ஏஆர்ஓ சைடு எல்லா அதிகாரிகளும், உதவி பொறியாளர்கள், உதவி நிர்வாக பொறியாளர்கள் அனைவருக்கும் இந்த மண்டலத்தின் சார்பாக அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. ஏன்னா சாதாரண விஷயம் இல்லை. அந்த திட்டத்துக்கு மட்டும் யாரும் லீவே போடுறது கிடையாது. நானே பார்க்குறேன், பெரும்பாலும்
அண்ணா, நாங்களும் நன்றி சொல்லவே இல்லை, மறந்துட்டேன்.
லீவ் எடுத்தா கூட உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துக்கு மட்டும் யாருமே விடுமுறை எடுக்கிறதே இல்லை. ஏனென்றால் இங்கே இருக்கிற அனைத்து அதிகாரிகளுக்கும் நம்முடைய தமிழக முதல்வருடைய என்ன ஓட்டம் புரிகிறது அதை புரிஞ்சுக்கிட்டு இதில் மட்டும் எந்த குறையும் வைக்கக்கூடாது, இது நம்முடைய தமிழக முதல்வர் சீர் அதை சீர்மிகு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து உட்காந்து அனைவரும் நல்லா பண்றீங்க. அதுவும் ஏற்பாடுகள் செய்கிற அதாவது அந்த யூனிட் ஆஃபீஸர்லாம் நம்ம ராஜி சார் ஆகட்டும், நம்முடைய நம்முடைய மோகன் வடிவேல் ஆகட்டும், அற்புதமாக. அதே மாதிரி உதவி ஆணையர் நமக்கு கிடைச்ச அற்புதமான அதிகாரி, ரொம்ப தன்னடக்கமாக இருந்தாலும் எல்லாத்தையும் பார்க்குறாருப்பா, எங்கே கூப்பிட்டாலும் போறாரு.
கீழே ஏஐ கீழே ஏஐ.
அதே மாதிரி ஏஐஸ்லாம் வந்து அன்னைக்கு கூட பாருங்க, இந்த ஒன் எயிட்டி ஒன்ல தண்ணி நின்று போயிடுச்சு. அந்த அந்த ஏஐ பிரமாதமாக செயல்பட்டு அந்த இ டைரக்ஷன் தான் கொடுக்க முடியும், செயல்படுறாங்களா அந்த ஏஐ எல்லா ஏஐக்களுமே. அதாவது அது அவங்களுடைய கௌரவ பிரச்சனையை எடுத்துக்கிறாங்க. இப்போ நம்மளுடைய மண்டலத்தை சேர்ந்த ஏஐங்களுக்கு என்ன பிரச்சனை, அந்த ஏஐ அங்கே நல்லா பண்ணிட்டேன், நானே பார்க்கறேன் கண் கூட. அந்த ஏஐ அதை நல்லா ஸ்பேஸ் விட்டு கேஎம் வரைக்கும் இங்கே ரிஜிஸ்ட்ரேஷன் இங்கே நல்லா ஸ்பேஸ் விட்டு பண்ணிட்டாரு, நம்ம அதை விட சிறப்பாக பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஆரோக்கியமான போட்டிகளும் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அனைத்து உதவி பொறியாளர்கள் எல்லாரையுமே இந்த மண்டலம் சார்பாக, நம்முடைய தமிழக முதல்வர் சார்பாகவும், நம்முடைய மாவட்டத்துறை அமைச்சர், அந்த மக்கள் மற்றும் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர் சார்பாகவும், சட்டமன்ற உறுப்பினர் சார்பாகவும் உங்கள் அனைவரையும் இந்த இந்த மண்டலத்தின் சார்பாக அனைத்து அதிகாரிகளும் பாராட்டுகிறோம், நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த சப்ஜெக்ட் பின்னோக்கி மதிப்பீடுகள் பொருள் ஒன்றிலிருந்து பன்னிரெண்டு வரை ஆம் என்று ஆம் என்க, இல்லை என்ப இல்லை என்க. ஆம் என்பவர்கள் அதிகம் இருப்பதால் அனைத்து நிறைவேற்றப்படுகிறது. திருத்திய மதிப்பீடு பொருள் எண் ஒன்று, பொருள் எண் பதிமூணு. ஆம் என்று ஆம் என்க, இல்லை என்ப இல்லை என்க. ஆம் என்பவர் அதிகம் இருப்ப மறுப்போர் இல்லை என்பதால் அந்த தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. மாமன்ற உறுப்பினர் நிதி பொருள் பதினாலு. ஆம் என்று ஆம் என்க, இல்லை என்ப இல்லை என்க. ஆம் என்பவர் அதிகம் இருப்பதால் இல்லை என்ப இல்லை என்பதால் தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. மதிப்பீடுகள் முப்பத்தொன்று, பொருள் எண் பதினைந்து முதல் நாற்பத்தாறு வரை. பொருள் எண் பதினைந்து முதல் நாற்பத்தைந்து வரை ஆம் என்ப ஆம் என்க, இல்லை என்ப இல்லை என்ப. ஆம் என்பது அதிகம் இருப்பதால் அந்த தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. மின்துறை மதிப்பீடுகள் பொருள் எண் நாற்பத்தாறு மற்றும் இதர பொருள் எண் நாற்பத்தேழு மற்றும் மேஜை நிரல் பொருள் எண் நாற்பத்தெட்டு முதல் பொருள் எண் எழுபத்தொன்று வரை ஆம் என்பது ஆம் என்க, இல்லை என்பது இல்லை. இந்த மறுப்போர் இல்லை என்ப ஆம் என்பது அதிகம் இருப்பது அனைத்து தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. அனைத்து தீர்மானங்களையும் சிறந்த முறையில் நிறைவேற்றி தந்த அனைத்து மாமன்ற உறுப்பினர் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை.